காஞ்சிபுரம்னா பட்டு, கரூரில் நான் வாங்கின கொட்டு அப்படின்னு கரூருக்கு பிறகு முதல் முதல்ல மக்களை சந்திக்கும் கூட்டத்தை காஞ்சிபுரத்தில் நடத்தியிருக்கிறார் விஜய் அவர்கள். அதில் நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு, நிறைய விளக்கங்களை கொடுத்துருக்கிறாரு. முதல் முதல்ல அவருடைய கொள்கை என்னங்கிறத பற்றி ரொம்ப விளக்கமாக பேசியிருக்கிறாரு. எங்களை பார்த்துன்னு கூட சொல்லலை, தமிழ்நாட்டு மக்களை பார்த்து தற்குறின்னு சொல்வீங்களா அப்படின்னெல்லாம் கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு. அவர் எழுப்பின கேள்விகள் என்ன, கொடுத்த விளக்கங்கள் என்ன, அதெல்லாம் எந்த அளவுக்கு ஆழமாவோ இல்லை சரியான புரிதலோடவோ இருக்குது, உண்மையிலேயே அவங்கள தற்குறின்னு சொல்கிறது சரியா? அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு புதுச்சேரியில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார். அதில் ரெண்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒன்று விஜயை ஓட்டுனது தான், இன்னொன்று திமுக ஓட்டுனது. இதெல்லாம் என்ன, அதை பற்றின நம்மளுடைய கருத்து, அதை பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு திரும்பவும் நேற்று காணொலி போட்டாலும் நிறைய பேர் காணொலியை பார்த்துருக்குறீங்க, நிறைய கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறீங்க. திரும்பவும் சிலர் வந்து ஏன் காணொலிகள் போடுறது இல்லைன்ற கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க. எல்லாம் கேட்கலாம், ஏற்பளிச்சுட்டு கேளுங்க, ஏற்பளிச்சுட்டு பாருங்க. ஏன்னா இன்னமும் சொல்கிறேன், இன்னமும் கிட்டத்தட்ட 60லேருந்து 70 விழுக்காடு பேர் ஏற்பளிக்காதவங்க தான் காணொலிகளை பார்க்குறாங்க. அதனால் ஏற்பளித்து விட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா விருப்பம் தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள். இந்த காணொலியை உங்களோட நண்பர்கள் உறவுகளுக்கு பகிர்ந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டங்களில் இட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இப்போ காணொலிகளை போகலாம். என்னன்னா, விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்தில் மக்களை சந்திக்கும் கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். இயல்பாக மக்களை சந்திக்கும் கூட்டம்னா எப்படி நடக்கும்னா, மக்கள் இருக்கிற இடங்களுக்கு தலைவர்கள் போவாங்க. கட்சி தலைவர்களோ இயக்க தலைவர்களோ யாருனாலும் சரி, மக்களை சந்திக்கிறாங்கன்னா மக்களை தேடி போவாங்க, மக்கள்கிட்ட போயிட்டு பேசுவாங்க, அவங்களோட குறைகளை தெரிஞ்சுக்குவாங்க, அதுக்கு அவங்களால முடிஞ்ச தீர்வுகளை சொல்லுவாங்க. அல்லது தீர்வு என்னங்கிறத ஊடகங்கள் வழியாக கட்சி இல்லை ஆள்ற கட்சிகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்போ இதுதான் நடைமுறை. ஆனால் இந்த எந்த நடைமுறையுமே தான் சரியாக பின்பற்றாத ஒரு கூட்டம் இப்போ அரசியலுக்குள்ளே வந்திருக்கு. அதனால என்ன செஞ்சாங்கன்னா, ஏற்கனவே செய்த சம்பவங்கள் போல திரும்பவும் செய்யறதுக்கு தான் சேலத்தில் போயிட்டு முத முத அவங்க தான் அனுமதி கேட்குறாங்க. அரசு வந்து இந்த முறை சுதாரிச்சிருச்சு. போன முறை ஏமாந்து கோட்டை விட்ட அரசு இந்த முறை வந்து கோட்டை விடக்கூடாதுங்கிறதுக்காக டேமேஜ் அவங்களுக்கும் தானே ஆகுது, அதனால அப்படி விட்டுறக்கூடாதுன்றதுனால முடியாது, சேலத்தில் அந்த மாதிரி தர முடியாது, டிசம்பர் 6 அப்படி இப்படின்னு ஏதோ காரணங்கள்லாம் சொல்லி மறுத்துட்டாங்க. மறுத்ததுனால வேற வழி இல்லாமல் ஏற்கனவே நீண்ட நாள் ஆயிடுச்சு, 55 நாட்கள் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. 55 நாள் கழித்து இன்னைக்கு காஞ்சிபுரத்தில் கூட்டம் போட்டு மக்களை சந்திக்கிறதா சொன்னாங்க. ஆனால் இது உண்மையிலே யாரை சந்திச்சிருக்கிறார் அப்படின்னா, கூட்டம் நடந்தது அவருடைய கட்சிக்காரர், இன்னைக்கு இப்போ அவர் கட்சியில சேர்ந்திருக்கிற ஜேபிஆர் அவர்களை குடும்பத்தை சார்ந்த ஒருவர், அவருடைய பேரன் நினைக்கிறேன். அவர் வந்து ஜேபிஆர் கல்வி குழுமத்தின் ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருக்காரு. அவங்களோட கல்லூரி ஒன்றுத்துல இருக்கிற ஒரு அரங்கில் தான் இந்த கூட்டம் நடக்குது. அதனால இடம் அவங்களுது அப்படி வச்சுக்கோங்களேன். சரி, அந்த கூட்டத்தில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க? மக்கள் சந்திப்பு அப்படின்னா மக்களை சந்திச்சாரா அப்படின்னு பார்த்தா இல்லை, அவங்க கட்சிக்காரங்க, அதுவும் காஞ்சிபுரம் சுற்றிய மாவட்டங்கள்ல இருந்து இவங்க நபர்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. அது கட்சிக்காரங்கள்லையும் எல்லாருக்கும் அனுமதி கிடையாது, அதுலேயும் தேர்ந்தெடுத்து சிலர், அதில் மொதல் வரவங்களுக்கு அனுமதி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க போல். QR கோடு வச்சு 5-5 பேர் ஒரு ஒரு ஊர்லங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு முழுமையாக தெரியல. அந்த மாதிரி ஏதோ தேர்ந்தெடுத்து ஒரு 2000 பேரை கூட்டி நடத்திருக்காங்க. ஏன்னா 2000 பேருக்கு தான் அரசுக்கிட்ட இருந்து அனுமதியும் கிடைச்சிருக்கு. அப்போ அதுக்குள்ளேயே இவங்களுக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள், குளறுபடிகள். அதில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் குழந்தைகளை கூப்பிட்டு வராங்க. இந்த முறை விட்டுறக்கூடாதுன்னு புசியானந்தே இறங்கி போய் குழந்தைய கூப்பிட்டு வந்தவங்களாம் கூப்பிட்டு போய் அவங்க பொறுப்பாளர்களை வச்சு வீட்டுக்கே கூப்பிட்டு போய் விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு எல்லாம் அனுப்புகிற காட்சிகள்லாம் வெளியாச்சு. இப்போ இதெல்லாம் பார்க்குறோம். அதனால் இவங்களுக்கு இன்னமும் அப்படிதான் இருக்கிறாங்கன்றதான் இது காட்டுது. இதனால தான் இவங்களை தற்குறிகள்னு சொல்கிறாங்க. அதை பற்றின விளக்கத்தையும் கொடுத்துருக்கிறாரு, கொஞ்சம் பின்னாடி பார்ப்போம். இப்போ இந்த கூட்டம் நடந்தது இப்படிதான். அப்படி பார்த்தீங்கன்னா இது கட்சிக்காரங்க, அந்த மாவட்டமும் மாவட்ட சுற்றி இருக்கிற கட்சிக்காரங்களை சந்திச்சாருன்னு சொல்லாம தவிர மக்களை சந்திக்கும் கூட்டம்னு சொல்லக்கூடாது. அதனால முதல்ல அவங்க பேர் வச்சதே பிழை, மக்கள் சந்திப்பு அல்ல, கட்சிக்காரர்கள், கட்சி பொறுப்பாளர்களை சந்திக்கும் கூட்டம். அடுத்தது இந்த கூட்டத்தின் வழியா விஜய் அவர்கள் என்னெல்லாம் பேசியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தா வழக்கம் போல மொக்கையாக தான் இருந்துச்சு. முன்னாடி பேச்சுக்களுக்கு இது நல்லா இருக்குன்னு சிலர்லாம் சிலாகிச்சு எழுதுறது பேசுறதெல்லாம் பார்க்க முடியுது. சிரிப்பு தான் வருது நமக்கு. உண்மையிலே பேச்சுனா என்ன, எப்படி இருக்குங்கிறதெல்லாம் பார்த்துருந்தாங்கன்னா அப்படி சொல்ல மாட்டாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், நாம் தமிழர் கட்சி மேடைகளில் மழலையர் பாசறை சார்ந்தவங்க கூட இதை விட சிறப்பாக பேசுவாங்க. ஒரு எடுத்துக்காட்டு, பிள்ளையார்பட்டி சா மகிழினின்னு ஒருத்தவங்க போன முறை தலைவர் பிறந்தநாள் விழாவில் பேசினாங்க. எல்லாரும் பார்த்தாங்க, பல லட்சம் பேர் பார்த்து கொண்டாடினாங்க அந்த சின்ன குழந்தைய. அப்படி பேசுச்சு அந்த குழந்தை. அதோட வயசு அப்போது 5 வயசு என்னவோ தான். அப்போ அந்த மாதிரி பேச்சுக்களை பார்த்த நமக்கு வந்து இந்த பேச்செல்லாம் ஒன்றுமே இல்லாமல் தான் இருக்குது. அதில் இவர் எப்பவும் அவருடைய ரசிகர்களை எப்படி கூப்பிடுவார், அதையே மறந்துட்டு பேசி முடிச்சு நன்றியெல்லாம் சொல்லிட்டு அதுக்கு பிறகு ஐயோ மறந்துட்டேனே அப்படின்ட்டு திரும்பவும் அவங்கள அந்த மாதிரி கூப்பிடுறாரு. அப்போ இந்த அளவில் தான் அவங்க ஒரு கட்சி தலைவராக பரிணாம வளர்ச்சியை பெறாமல் இன்னமும் நடிகராகவே இருந்து கொண்டிருக்கிறார் விஜய் அப்படிங்கிறத நமக்கு இதெல்லாம் காட்டுது. அதில் வேற அங்கங்கே பேச்சில் நடுவில் மறந்துடுறாரு. அப்புறம் தாளை பார்க்கறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. ஏன்னா பேசிக்கிட்டே இருக்காரு, எந்த இடத்துக்கு வரைக்கும் வந்திருக்கிறாருன்னு தெரியல. அதை பார்த்துட்டு அந்த இடத்துக்கு வந்து எதை விட்டாரோ அதை திரும்ப எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. இதெல்லாம் முன்னாடி நடந்தது தான் இப்போவும் நடந்துகிட்டு இருக்கு. கூடுதலாக இதில் என்ன கொஞ்சம் பேசியிருக்கிறாருன்னா, எங்களை போய் கொள்கை இல்லாதவங்கன்னு சொல்கிறாங்க. யாரை? திமுக சொல்லுது, முதல்வர் சொல்கிறாருன்னு சொல்லி அவருக்கு எதிர்வினை ஆட்டுறது போல சொல்கிறாரு. சரி, கொள்கையெல்லாம் சொல்ல போறாருன்னு நான் கூட ரொம்ப தீவிரமாக அதை கவனித்து பார்க்குறேன். கடைசியில் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் கொள்கை என்ன, பரந்தூர் தான் மொத மொத நாங்கள் களத்தில் போய் இறங்கணும், அதுவும் காஞ்சிபுரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பரந்தூரில் எங்களோட நிலைப்பாடு என்ன, விவசாயிகளோட நிலைப்பாடு என்னவோ அதுதான் எங்கள் நிலைப்பாடு அப்படிங்கிறாரு. இது ஒரு கொள்கை. கல்வின்னு எடுத்தீங்கன்னா, கல்வியில நீட்டை ரத்து செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பேசும்போது, கல்வியை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு வரணும், அதுதான் தீர்வுன்னு சொன்னோம்ல, அதுதான் எங்க கொள்கை அப்படின்னு சொல்றாரு. அதாவது இவருக்கு அரசியல் தலைவராக பரிணாம வளர்ச்சி பெறதெல்லாம் இருக்கட்டும், கொள்கை என்ன, சிக்கல் என்னங்கிற தெளிவே இவருக்கு இல்லைங்கிறதா இந்த பேச்சு நமக்கு காட்டுச்சு. என்னன்னா, இவர் சொல்றதெல்லாம் சிக்கல்கள், சிக்கல்களுக்கான தீர்வு. என்ன, கொள்கைன்னு ஒரு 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 கோட்பாடு, ஒரு பிரின்சிபிள், ஒரு ஐடியாலஜின்னு ஒன்று இருக்கணும். அதை வந்து ரொம்ப வலுவாக கட்டமைச்சு வச்சிருக்கணும். அதன் அடிப்படையில் சிக்கல்கள் வரும்போது இந்த கொள்கையின் அடிப்படையில், கொள்கை முடிவு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கொள்கை சார்ந்த அந்த சிக்கலுக்கான ஒரு தீர்வை கொடுப்பாங்க. அப்போ கொள்கைங்கிறதே வந்து பரந்தூருக்கு என்ன செய்றீங்க, கல்விக்கு என்ன செய்றீங்க அப்படிங்கிறது வந்து அதுவே ஒரு கொள்கையாக இருக்க முடியாது. கொள்கை சார்ந்த முடிவுகள் அதுக்கெல்லாம் எடுக்க, அதெல்லாம் சிக்கல்கள், அந்த சிக்கல்களுக்கு தீர்வு சொல்லலாம். அந்த தீர்வு உங்கள் கொள்கையின் அடிப்படையில் இருக்கணும். இந்த தெளிவே இல்லாத ஒருத்தரை தற்குறின்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்லுவாங்க? இப்போ இப்படியே பேசிக்கிட்டே வரவர் எங்களை பார்த்து தற்குறின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா கூட நம்மளால ஏத்துக்க முடியும். தமிழ்நாட்டு மக்களை பார்த்து தற்குறின்னு சொல்றாங்க அப்படின்னு பேசுறாரு. தமிழ்நாட்டு மக்களெல்லாம் யாரும் தற்குறின்னு சொல்ல, அதாவது இவரை சொன்னா இவருக்கு பதில் சொல்றதுக்கு துப்பு திராணி இல்லை. அதனால என்ன பண்றாரு, தமிழ்நாட்டு மக்களே அப்படின்னு அவங்களெல்லாம் இவர் பின்னாடி இழுத்துக்கிறதுக்கு பாக்குறாரு. தமிழ்நாட்டு மக்களை யாரும் சொல்லலை. நீங்க வேணா தேர்தல் முடியட்டும், உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்கள் உங்களை எப்படி பாக்குறாங்க, யாரு தற்குறின்னு நல்லா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இப்ப இதுல பேசும்போது என்ன சொல்றாரு, தற்குறிகள் இல்லை, நாங்களாம் ஆச்சரியக்குறிகள் அப்படிங்கிறார். நாங்களாம் சொல்லலை, அவருடைய ரசிகர்கள் அவரை பிரிச்சுக்கிறாரு. அதுல கூட இவங்கெல்லாம் என்ன நண்பா நண்பி நீங்களாம் தற்குறிகளா அப்படின்லாம் அந்த மாதிரிலாம் பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். பேசிட்டு ஆச்சரியக்குறி அப்படிங்கிற, ஆச்சரியக்குறி இல்லைங்க, இந்த சமூகத்தின் கேள்விக்குறி. நீங்க எப்படி இப்படி ஒரு கும்பல் இந்த சமூகத்துல இருந்துச்சுங்கிற வியப்பு நான் ஏற்கனவே பேசின காணொலிகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பல முறை சொல்லியிருக்கேன். இப்படி ஒரு கும்பல் இருக்குன்றதே தெரியாம தான் நான்லாம் இவ்வளோ நாள் இங்கே வாழ்ந்திருக்கேன். அப்போ நீங்களாம் கேள்விக்குறி, ஆச்சரியக்குறி இல்லை. இதில் ஆச்சரியப்படுறது, ஆச்சரியங்கிறது தமிழ் இல்லை, வியப்புக்குரியது. வியக்கிறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. இப்படி ஒரு கழிசடை கூட்டம் இருக்குங்கிறது உண்மையிலேயே சமூகத்துக்கே ஒரு கேள்வியாக தான் இருக்குது. அதனால நீங்களாம் கேள்விக்குறிகள் தான். வழக்கம் போல காஞ்சிபுரம், காஞ்சிபுரம்னா என்ன, அண்ணா பிறந்த ஊரு, பட்டு கைத்தறி அப்படின்னாரு. உண்மையிலே சரி, அதை பற்றின சிக்கல்லாம் பேசுவார், தீர்வெல்லாம் பேசுவார்னு நினச்சேன். அதெல்லாம் பேசவே இல்லை, தொடவே இல்லை அதெல்லாம் எதுவுமே. பட்டு விற்பனை, பட்டு உற்பத்திங்கிறது முழுக்க முழுக்க இன்னைக்கு தமிழர்கள் கையில் இருந்தது. அது காஞ்சிபுரத்தில் முழுக்க முழுக்க இன்னைக்கு வடவர் கையில் போயிருக்கு. நீங்கள் போய் பார்த்தாலே தெரியும், 20 ஆண்டுக்கு முன்னாடி என்னென்ன கடைகள் இருந்துச்சு, இன்னைக்கு என்ன கடைகள் இருக்குங்கிறத ஒரு சின்ன ஆய்வு செஞ்சீங்கன்னா அந்த பெரும் பொருளாதாரம், காஞ்சிபுரத்தை சார்ந்த ஒரு பெரும் பொருளாதாரம். ஏன் சொல்கிறேன்னா, தென் மாநிலங்கள் எல்லாத்துல இருந்தும் நிறைய பேர் பட்டு புடவை எடுக்கணும்னா காஞ்சிபுரத்துக்கு வருவாங்க, இன்னைக்கும் வராங்க, அந்த நிலை இருக்கு. ஆனால் என்ன இருக்கு, தமிழர்கள் கிட்ட இருந்த வணிகம் முழுக்க முழுக்க வடவர்கிட்ட போயிருக்கு. அதுவும் ஒரு சில குழுமங்கள் கிட்ட மட்டுமே மொத்தமாக தேங்கி போயிருக்கு. இதை பற்றிலாம் எந்த தெளிவும் அவருக்கு இல்லாதனால தான் அவர் அதை பற்றிலாம் பேசுறதே கிடையாது. அண்மையில் அண்ணன் சீமான் அவர்கள் பரந்தூர் சார்ந்த சிக்கலை பற்றி பேசுறதுக்கு அங்கே காஞ்சிபுரத்தில் ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள்னு ஒரு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் பேசுறதுக்கு வந்த அண்ணன் சீமானை அந்த ஊரை சார்ந்த இந்த பட்டு, இந்த நெசவு தொழில் செய்கிறவங்களாம் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்க எழுதின புத்தகங்கள்லாம் கொடுத்து அவங்க சிக்கல்களை பற்றிலாம் கூட பேசினாங்க. அந்த தெளிவு அண்ணன் சீமான் கிட்ட இருந்ததுனால தான் அவரை வந்து சந்திக்கிறாங்க, பார்க்குறாங்க. நான் என்னால் உறுதியிட்டு சொல்ல முடியும், விஜய் அந்த மாதிரி யாரும் வந்து சந்திச்சிருக்க மாட்டாங்க, பேசியிருக்க மாட்டாங்க. அவங்க பேசியிருந்தா இவருக்கு புரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்காது. அப்படியெல்லாம் புரிஞ்சிருந்தா இந்த மாதிரி மேடையில் வந்து இவ்வளவு என்ன சொல்றது, மேலோட்டமாக பேச மாட்டார். இப்போ இதுனா அடுத்து ஆற்று சிக்கலை பற்றி பேசுகிறாரு. பாலாறை வந்து தோண்டி எடுத்துட்டாங்கன்னு அதெல்லாம் எவ்வளவோ நாளாக நாம் தமிழர் கட்சி மேடைகளில் பேசப்படுறது தான். அதை பேசிட்டு வாலாஜாபாத்தில் ஒரு ஏரி இருக்குது, அந்த ஏரி வந்து பாலாறை விட உயரமாக இருக்கிறதுனால அதுக்கு தண்ணி போக மாட்டேங்குது அப்படின்லாம் பேசுகிறாரு. ஐயா வாங்க, அரசியலுக்கு இப்போ தான் வந்திருக்கிறீங்க, இப்போ தான் நீங்கள் கற்றுக்கிறீங்கன்றது ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் ஒரு சிக்கலை பற்றி மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவுக்காச்சும் புரிஞ்சுக்கிட்டு பேச தெரிஞ்சிருக்குன்றதா அந்த பாலாத்தை பற்றி நீங்கள் பேசினதுலேருந்து ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி எங்களுக்கு, அது அவ்வளோ நேரம் கேட்குறவங்களுக்கு இருந்துச்சு. வேற எதை பற்றியும் உங்களுக்கு ஒரு 10 விழுக்காடு புரிதல் கூட இருந்த மாதிரி தெரியல. அதனால் இவ்வளவுதான், இந்த அளவில் தான் இவருடைய பேச்சும் இருந்துச்சு. மொத்தமாகவே நிகழ்வு 35 நிமிடம் தான் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்து சாப்பிட்டு எல்லாரும் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அவரும் கிளம்புறாரு. இது ஒரு நிகழ்வு. இதை போய் மக்கள் சந்திப்புங்கிறாங்க, இதை கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஆனால் ஒன்று கண் கூட தெரியறது என்னன்னா, முன்பிருந்தது போல விஜய் வரார், விஜய் சந்திக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆரவாரம் பண்ணி அதுக்கு ஒரு பெரும் பார்வையாளர்கள் காலையிலேருந்து அந்த பாட்டை போட்டு அதுக்கு ஒரு பெரிய இதை பண்ணி இந்த ஊடகங்கள் செய்த கூத்து இது எல்லாமே இல்லாமல் போயிடுச்சு. ஊடகங்கள் அவர் பேசும்போது கூட பெருசாக உடனே பெரிய அளவுக்கு லைவ் செஞ்சது போல தெரியல, செஞ்சதுலேயும் பெரிய அளவுக்கு முன்னாடி பார்த்தது போல மக்கள் பார்த்தது போலவும் தெரியலை. சரி, ஒரு பேசி முடிச்சு ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்கன்னு பார்த்தா அதுவும் கூட பெரிய அளவுக்கு பார்த்தது போல தெரியலை.
அப்ப முன்பிருந்தது போல இப்பொழுது விஜயை பற்றின பார்வை மக்களுக்கு இல்லை. ஊடகங்களுக்கும் ஒரு அச்சம் வந்துருச்சுன்னா அவங்க பேரும் கெடுது இதில் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கும் ஒரு அச்சம் வந்துட்டு கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. மக்களும் பெரிய அளவுக்கு பின்தொடராம புறக்கணிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் நம்மளால இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இது நடந்துகிட்டு இருக்கும்போது புதுச்சேரியில அண்ணன் சீமான் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாரு. அதுல ஒரு 2 நிகழ்வுகள் எடுத்த உடனே கேள்வி பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் காஞ்சிபுரத்துல மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்துறாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டோடனே, சரி நான் வந்திருக்கிறேன், நான் ஒரு கட்சி நடத்துறேன், எங்க சார்ந்த சிக்கல் பத்தி கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்பவும் திரும்ப திரும்ப இல்லை உங்க தம்பி தானே அப்படின்னு தான் சொல்லி கேட்குறாங்க. அதை கடக்க முயற்சி பண்றாரு, அவங்க விடலை. அவர் வந்து எல்லா வீட்டுக்கும் ஒரு பைக் கொடுக்குறேன்னு சொல்றாரு அப்படின்னு. நான் ஏற்கனவே பேசும்போது இந்த பைக் பத்தி பேசல, பைக்கு காருன்னெல்லாம் பேசியிருக்கிறாரு. அது எப்படின்னா எதோட ஒப்பிடணும்னு நான் நினைச்சிருந்தேன்னா, இந்த 3 படி லட்சியம் 1 படி நிச்சயம்னு அண்ணா சொன்னது போல கார் லட்சியம் பைக் நிச்சயம் அப்படி பேசியிருக்கிறார் விஜய். அதை வந்து தனியாக பேசணும், அது ஒரு முழுநீள காணொலியாக பேசணும். அதில் எவ்வளோ ஒரு கேவலமான அரசியல் இருக்குங்கிறத நம்ம கட்டாயம் பேசியே ஆகணும். அதை நம்ம தனியாக பேசுவோம். ஏன்னா கல்விக்கு இல்லாத முதன்மைத்துவம், இங்கே வேலை வாய்ப்புக்கு இல்லாத முதன்மைத்துவம் பைக் வச்சிருக்கிறதுக்கு கொடுக்குறாருன்னா விஜயோட தக்கையான புரிதல் எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியும். அதெல்லாம் அது பேசினா அதுவே ஒரு 10 நிமிடம் ஆகிடும். அதனால தான் அதை நான் தவிர்க்கிறேன். இப்போ அண்ணன் சீமான் கிட்ட இதை பற்றி கேட்ட உடனே அதை பற்றிலாம் கொஞ்சம் கருத்து சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன்.
தினம் தவெக சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் வந்து தவெக ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பு முன்னுரிமை, அனைவருக்குமான வீடு என்று பல்வேறு அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
வேற ஏதாவது கேளுங்க, வேற ஏதாவது கேளுங்க. எனக்கிட்ட என்ன கேட்கணுமோ அதுதான் கேட்கணும்.
உங்களோட தம்பி தானே, தொடர்ச்சியா நீங்க தம்பியை பத்தி சொல்லிட்டு வர்றீங்க.
நீங்க வந்து
ஏன்னா இன்றைய தினம் வந்து
இப்ப யார் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம்னு சொல்லுவா சொல்லுங்க?
அனைவருக்குமான வீடுன்னு சொல்லியிருக்காரு.
எல்லா கட்சியும் சொல்றதுதான். திமுக அதிமுக எல்லாம் கலைஞர் வீடு, அம்மா ஜெயலலிதா வீடு கொடுத்துட்டு இருக்கிறது தான் சொல்லியிருக்காரு. அதை வந்து நிறைவேற்றும் போது நம்ம பார்ப்போம், பார்த்துவோம். நீங்க எனக்கிட்ட இங்க கட்சிக்கு வந்து என்கிட்ட தான் கேட்கணும். நீங்க என்னை கேட்கணும். என்னை பத்தி அவர்கிட்ட கேட்பீங்களா?
நிச்சயமா வாய்ப்பு இருந்தா சொல்றேன்.
கேட்பீங்களா?
நிச்சயமா வாய்ப்பு இருந்தா சொல்றேன்.
அப்புறம் நான் ஒரு தனி கட்சி நடத்துறேன், அவர் ஒரு கட்சி நடத்துறார், அவர் கட்சியை என்கிட்ட கேட்கணும். நான் என்ன செய்வேன்னு சொல்லியிருக்கேன், அதான் நீங்க என்கிட்ட கேட்கணும். உருப்படியாதான் கேள்வி கேளுங்க.
ஆனால் பொதுவாக அண்ணன் சீமான் இதை கடந்து போகணும்னு பார்க்குறாரு. இந்த ஊடகவியலாளர்கள் விடமாட்டாங்க. காரணத்தையும் சொல்கிறேன். அண்ணன் சீமானுக்கு விஜயை பற்றின கேள்வியோ யாரை பற்றின கேள்வினாலும் பதில் சொல்லுவார், அதில் எந்த சிக்கல் இல்லை. ஆனால் ஊடகங்கள் கிட்ட ஒரு சிக்கல் இருக்குது. என்னன்னா, அவர் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி ஒரு 50 கேள்விகளுக்கு பதில் அளிச்சிருந்தாலும் அதில் ஒரே ஒரு கேள்வி விஜய் பற்றின கேள்வி இருந்தால் அந்த கேள்விக்கு அவர் கொடுத்த பதிலை மட்டுமே கொண்டு போய் அதை போட்டு கார்டு போட்டு வெளியிடுறதா இருக்கட்டும், காணொலியை போட்டு பரப்புறதா இருக்கட்டும், இதை மட்டும்தான் ஊடகங்கள் செய்கிறாங்க. அப்போ அதுக்காகவே தான் இதை பேசக்கூடாதுன்னு தவிர்த்துட்டு கடக்க பார்க்குறாரு. ஆனால் இந்த ஊடகங்கள் விடமாட்டுறாங்க, திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதுதான் முதன்மை காரணமாக இருக்குது. ரெண்டாவது ஒரு நிகழ்வும் அந்த செய்தியாளர் சந்திப்பில் நடந்துச்சு. அண்ணன் சீமான் கோவப்பட்டாருன்னு எல்லா ஊடகங்களும் இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு செய்தியாளரை ஒருமையில் பேசினார் அப்படின்னெல்லாம் சொல்லி பேசினாங்க. நானும் சரி அந்த காணொலியை பார்த்தேன், இப்படி நடந்திருக்கு என்னன்னு விசாரிப்போன்னு நான் நினைக்கிறதுக்குள்ளேயே முகநூலில் திமுக காரர் ஒருத்தர் அவரே வெளிப்பட்டுக்கிட்டார். என்னன்னா, எல்லாருக்கும் தெரியும் மனுஷ்யபுத்திரன், அவர் வந்து ஒரு கருத்தை போடுறாரு. செய்தியாளரை அடிக்க கை ஓங்கிய சீமான்னு போட்ட உடனே எனக்கு தெரிஞ்சிச்சு சரி எங்கன்னு. விசாரிச்சு பார்த்தா அந்த செய்தியாளர் யாருன்னா கலைஞர் தொலைக்காட்சியை சேர்ந்த புதுச்சேரியின் அந்த லோக்கல் ரிப்போர்ட்டர்னு சொல்லுவாங்க, அந்த உள்ளூர் செய்தியாளர். அவர் பேர் ராஜு. இவருக்கு இதே வேலை தான். இந்த மாதிரி திமுகவை எதிர்க்கிற யார் வந்தாலும் செய்தியாளர் சந்திப்பு நடத்தினா அங்கே போயிட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினா அது அண்ணன் சீமான் கிட்ட தொடர்ச்சியாக பல முறை செஞ்சிருக்கிறாரு. அண்ணன் சீமான் ஃபோட்டோகிராஃபி மெமரி உள்ளவர், பார்த்த உடனே அதை பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஏற்கனவே இவர் பல முறை இப்படி செஞ்சதை. அதனால தான் இன்னைக்கு 2-3 முறை, ஏன்னா முதலையே இதில் தொடங்கலை, அவர் எங்கன்னா மெட்ரோவில் தொடங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை கேட்டுகிட்டே இருக்காரு, அதுக்கு பதில் சொல்கிறாரு, திரும்ப திரும்ப வாக்குவாதம் பண்ணுறது போல பண்ணார், கடந்து போனார் மெட்ரோலேருந்து. அடுத்து எஸ்ஐஆரை பற்றின கேள்வி வருது, சிறப்பு தீவிர திருத்தத்தை பற்றி. அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அப்பவும் இந்த நபர் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கார். அதான் திமுக எதிர்க்குதுல அப்படிங்கிறார். திமுக எதிர்க்குதுன்னா ஏன் அதை நடைமுறைப்படுத்துது? அதை செய்யறது திமுக தானே. அது பாஜகவோட கொள்கைன்னா பாஜக தேர்தல் ஆணையத்தின் வழியாக கொண்டு வருதுன்னா அதை ஏன் திமுக எதிர்க்குது? எதிர்க்குதுன்னா அப்புறம் ஏன் நடைமுறைப்படுத்துது? அப்புறம் எதுக்கு ஆஃபீஸர் இந்த பிஎல்ஓ போகும்போது இவங்களோட ஏஜென்ட்டோ இல்லை இவங்களோட பொறுப்பாளர்களோ கூட போகிறாங்க? இந்த கேள்வியெல்லாம் எழுப்புறாரு. இல்லை திமுக எதிர்க்குது எதிர்க்குதுன்னு இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. தேர்தல் ஆணையம் செய்து அதை அரசு செய்யலை அப்படிங்கிறார். எந்த அளவுக்கு தக்கையான புரிதல் இருக்கு? அரசு தலைமைச் செயலாளர்கிட்ட இருந்தா கட்டாயம் இந்த பணிக்கு எல்லாரும் போகணும்னு கட்டாயப்படுத்தி கடிதம் வருது. அப்படி போகாதவங்க மேல நடவடிக்கை எடுப்போம்னு தலைமைச் செயலாளர் சொல்றாரு. தலைமைச் செயலாளர் யாரு கீழே வேலை செய்யறாரு? இங்க முதல்வர் கீழே தானே. அப்போ முதல்வரோட அனுமதி இல்லாம தான் தலைமைச் செயலாளர் செய்யறாருன்னா, அப்ப அந்த தலைமைச் செயலாளர் நான் எதிர்க்கும் ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி என் அரசு ஊழியர்களுக்கு நீ எப்படி உத்தரவிடுவேன்னு அந்த தலைமைச் செயலாளரை தூக்கி வீசி இருக்கணும்ல, ஏன் அதை செய்யல? இந்த மாதிரி அண்ணன் விட்டிருந்தா ஒரு 50 கேள்வி எழுப்பியிருப்பாரு. இந்த நபர் வந்து பேச விடாம திரும்ப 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 கேட்க, உனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, நீ ஒழுங்கா இங்கிருந்து போயிடுனாரு. இதை பார்க்கும்போது எனக்கு எது நினைவுக்கு வந்துச்சுன்னா, அண்மை காலத்துல உருண்டுகிட்டு இருக்காங்களே இந்த கரிகாலன் பத்தின சிக்கல், அந்த கரிகாலனை ஒரு 4 ஆண்டுகள் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் உனக்கு ஏதோ சிக்கல் இருக்கு, நீ இனிமேல் என் செய்தியாளர் சந்திப்புக்கு வராத, உன் கேள்விகளுக்கு நான் ஏன் பதில் சொல்லணும், தேவையில்லை, நீ போ அப்படின்னு சொல்லிட்டார். அதே தான் இன்னைக்கு இவருக்கும் செஞ்சாரு. சோத்துல கொஞ்சமாவது உப்பு போட்டு சாப்பிட்றவனா தான் இனிமேல் இந்த நபர் வந்து இப்படி யாருக்கிட்டையும் பேச மாட்டான். ஆனால் கலைஞர் தொலைக்காட்சியில் வேலை செய்யறதுனால நம்ம வேற எதுவும் பெருசாக எதிர்பார்க்க முடியாது.